2024ஆம் வருடம் கும்பராசி ஜனவரி மாத பலன்கள். அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தின் 1, 2, 3 ஆகிய பாதங்களில் பிறந்த கும்பராசி நேயர்களே, உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் நீங்கள். அரசு வழியில் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் கவனத்தை செலுத்தவும். ஜென்ம சனி காலம் என்பதால் எந்த விஷயத்திலும் அவசரப்படாமல் நிதானம் காக்கவும். கும்பத்திலுள்ள சனியின் பார்வை ராசியிலிருந்து 3, 7, 10 ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. பிள்ளைகளின் திருமணத்திற்காக அதிக கடன் வாங்கி சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். செய்யும் தொழிலில் அதிக அளவு முதலீடு செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். கூட்டு தொழில் செய்பவர்கள் சிறப்படைவார்கள். ராசிக்கு 3ஆம் வீட்டில் குரு இருக்கிறார். இளைய சகோதர ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் அடிக்கடி இருக்கும். பத்திர எழுத்தர், கிளார்க், புத்தகம் வெளியிடுபவர், புத்தக ஆசிரியர், தகவல் தொடர்பு சாதனங்களில் பணிபுரிபவர்கள் அதிக நன்மைகளை இந்த காலத்தில் அடைவார்கள். உங்கள் ராசிக்கு 7, 9, 11, 11 ஆகிய வீடுகளின் மீது குருவின் பார்வை படுவதால் இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு திருமணம் நடைபெறும். தந்தை மூலம் பணவரவும் இருக்கும். பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த சிக்கல்கள் தீரும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பட்டங்கள், பதவிகள், பதவி உயர்வுகள் தாமதமின்றி கிடைக்கும். நோய்கள் விலகி ஆரோக்கியம் அடைவீர்கள். குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நண்பர்களின் உதவி பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் புதன் சுக்கிரன் இருப்பதால் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்கள் வேறு நல்ல வேலைக்கு மாறுவார்கள். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் கேது இருப்பதால் திருமணம் நடக்கும். முன்கோபமும் அதிகரிக்கும். ஆன்மீகம், யோகாசனம் போன்றவற்றில் ஈடுபாடு அதிகமாக ஏற்படும். சிலருக்கு வெளிநாடும் செல்லும் வாய்ப்பும் உண்டு. காதல் விவகாரங்களில் தோல்வியைத்தான் சந்திப்பீர்கள். உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் ராகு அவ்வளவாக நல்ல பலன்களை கொடுப்பதில்லை. செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகலாம். பாம்பு போல வார்த்தைகளை சீறி கொட்டாமல் சமயோசிதமாக பேசினால் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகிவிடும். வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ராகு புதனின் நட்சத்திரத்தில் இருப்பதால் மகன் அல்லது மகளுக்கு திருமணம் நடக்கும். கேதுவால் கிடைக்கும் தீய பலன்களை ராகு தடுத்து விடுவார். அடுத்ததாக ராசிக்கு 11ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறது. ஜனவரி 16ஆம் தேதி அளவில் சூரியன் ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கு செல்வார். அதுவரை சூரியன் உங்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களை தான் தருவார். அரசு வகையில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்கத்திடமிருந்து பணவரவும் உண்டு. இளைய சகோதரன் மூலமும் பணவரவு கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் புதனும் 11ஆம் வீட்டுக்கு வருவதால் தகவல் தொடர்பு, எழுத்துத்துறையில் இருப்பவர்களுக்கு லாபகரமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஒரு சிலருக்கு மாமன் வழியில் பொருள் வரவும் உண்டு.